அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேலோட யுத்தம் செய்தால் இதுதான் கெதியோ என்னமோ. அதாவது இந்த ஈரான் அதிபருக்கு நடந்தது ஏதோ ஒரு வகையில் மர்ம கொலை என்றுதான் என்ற தனிப்பட்ட கருத்து. இது என்ற தனிப்பட்ட கருத்து. அதாவது இந்த மர்ம கொலையில் பலர் ஈடுபட்டிருக்கலாம், இல்லை இல்லை. ஆனால் மெயினாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் இதில் ஈடுபட்டு ஆயிருக்கணும். ஏனென்றால் ஒரு குறுகிய ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னந்தான் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்த அந்த ராக்கெட் தாக்குதல். அதாவது ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு பல ராக்கெட்டுகளை தாக்கினது. அது எதிர்பார்க்காத அளவு இப்படி திடீரென்று அது பல முஸ்லீம் நாடுகள் இருந்து ஆனால் துணிச்சலாக ஒரு நாடு இறங்கி அந்த இஸ்ரேலுக்கு அடித்ததுன்னு சொன்னால் அது ஈரான் தான். அந்த ஈரான் நாட்டு அதிபர் தான் அதை செய்தார். அப்போ இவர் அடித்த உடனே நாங்கள் எல்லாரும் யோசித்தது பெரிய அளவில் ஒரு அடுத்த யுத்தம், உலக யுத்தம், அந்த யுத்தம்னு நாங்கள் எல்லாரும் யோசித்தது வளமை. அவர் நடக்க மாட்டேன், நீ இஸ்ரேல் ஈரானோட அடிபட போது, அடிபட்டால் பெரிய அளவில் யுத்தம் வெடிக்கும் என்று. ஆனால் பெரிய அளவில் அங்கே ஒன்றும் நடக்கலை. நாங்களும் ஓகே அமெரிக்காவும் இஸ்ரேலும் பயந்துட்டுன்னு யோசித்தோம். ஆனால் கள்ளப்பயல்கள் அவங்க பயப்படையில்லை. அவங்க திட்டம் தீட்டி கொண்டிருக்கார்கள் இவரை மட்டும் கொல்ல. அதாவது உலக காலம் ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு, உதாரணத்துக்கு சொல்ல போனால் சதாம் ஹுசேனை பிடிக்கிறதுக்கு பல ஆமிகளை இறக்கி பல லட்சம் கணக்கு செலவழித்து பல குண்டுகளை போட்டு பல சண்டைகளை செய்து பிடிக்கிறத விட தனியாக அந்த மேல் மட்டத்தை மட்டும் தூக்கிட்டால் இனி வரப்போகிற ஆட்கள் வந்து அமெரிக்காவுக்கு கீழே இருந்து வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருக்கலாம், அல்லாட்டி பொத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்களாகவும் இருக்கலாம். ஏனென்றால் அவர்களுக்கும் தங்களுக்கும் இதே கதி நடக்கும் என்று. ஸோ இந்த கொலையில் என்ன சந்தேகம் என்றால், இது உண்மையோ பொய்யோ எனக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு வந்த ஒரு சின்ன ஒரு கற்பனை. அதாவது இவர் எங்கேயோ ஒரு இடத்த அணை துறக்கிறதுக்காக போனவர் என்று வைப்போம். அந்த அணை துறக்க போய்க்கல அங்கேருந்து 3 ஹெலிகாப்டர் போயிருக்குது. ஈரான்லேருந்து 3 ஹெலிகாப்டர் போய் அங்கே இறங்கி சேஃப்டியாக அதெல்லாம் எல்லாம் திறந்து கிடந்து எல்லாம் முடிஞ்ச பிறகு இவர் திரும்பி வரைக்கும் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இவர் போன இடத்துல இவற்ற ஹெலிகாப்டருக்கு ஏதேனுண்ட பொருத்தி இருக்கலாம். அதாவது ஈரான் உளவுப்படையோ இல்லாட்டி சாரி இஸ்ரேல் உளவுப்படையோ இல்லாட்டி அமெரிக்கான உளவுப்படையோ அதை செய்திருக்கலாம். அப்படி இல்லாட்டி இவர் திரும்பி போய்க்கல, அதாவது 3 ஹெலிகாப்டர் திரும்பி போயிருக்கின்றீங்களே, இவரோட வந்த 2 ஹெலிகாப்டர் சேஃப்டியாக திரும்பி இருக்கு. ஆனால் இவற்றை ஹெலிகாப்டராக இல்லாமல் போயிருக்கு. ஸோ இந்த 2 ஹெலிகாப்டர்லேயும் சந்தேகப்பட வேண்டிய கட்டம் இப்போ இருக்குது. அதற்கு தெரியலை இவ்வளோத்துக்கு சந்தேகப்படணும். ஏன்னா ஈரான் நாட்டை விட எங்களுக்கு பெரிய அளவில் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. என்றால் அவர்கள் இன்னும் திடமாக இருப்பார்கள். என்றாலும் இந்த 2 ஹெலிகாப்டரும் தப்புற அளவுக்கு இருக்கேக்கல, அது பாதுகாப்பாக போன ஹெலிகாப்டர் தப்புற அளவுக்கு இருக்கேக்கல, இவற்றை ஹெலிகாப்டர் மட்டுமே விழ வேணும். ஸோ இப்போ இந்த 2 ஹெலிகாப்டரும் ஏன் அந்த ஹெலிகாப்டர் சுட்டு வீழ்த்திருக்கக்கூடாது, இல்லாட்டி ஏதேனும் செய்திருக்கக்கூடாது, அப்படியும் நாங்கள் சந்தேகப்படலாம். இது தனியே சந்தேகம் மட்டும்தான். ஏனென்றால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு பொல்லாத ஜென்மங்கள். அதாவது உலகத்தில் தாங்கள் செய்ய வேண்டிய கொலைகள் எல்லாத்தையும் செய்வார்கள். ஆனால் கடைசியாக ஐநாவில் போய் நியாயம் கேட்டு நிற்பார்கள். இப்படி கொத்தவர்கள் இவர்கள். அதால் என்ற கற்பனைக்கு வந்த மட்டும்தான் சொன்னான். உங்களோட கற்பனை இல்லை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோன்றதை கருத்தில் எழுதுங்க. ஈரான் அதிபரின் மறைவை முன்னிட்டு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் ஈரான் மக்களுக்கு. நன்றி, வணக்கம். முடிஞ்சால் உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எழுதுங்க.